வணக்கம். என்னோட பேர் வந்து சங்கீதா என்கின்ற சனம். நான் வந்து ஆக்சுவலி ஹிந்துல இருந்து முஸ்லீமா மதம் மாற்றப்பட்டிருக்கேன். நான் வந்து திருச்சியில இருந்து வரேன். நான் கவரன் நாயுடு, ஹிந்துல கவரன் நாயுடுல இருந்து இப்ப என்னோட ஃபர்ஸ்ட் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க ஹார்ட் அட்டாக்ல. அப்போ வந்து விதவையா இருந்தப்ப எனக்கு ஏழு வயசு பையனோட எனக்கு மு- என்னோட ரைட்னா வந்து முகமது இஸ்மாயில் என்றவர் என்ன மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு வந்து நான் வந்து நான் ஒரு ஹிந்துவா இருக்கேன் எப்படின்னு கேட்டதுக்கு, என்ன என்னோட நீ நீதான் விதவை ஆயிட்டல்ல, உன்னோட மதமே உன்னை மதிக்கலல்ல, நீ பட்ட கஷ்டம் எல்லாம் போதும், நீ விட்ட கண்ணீர்லாம் போதும், நீ என்னோட வந்துரு, நான் உன்னை நிக்கா பண்ணி கூட்டிட்டு போயிடுறேன் பெங்களூருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. என் பையன்ட்டையும் நல்லா க்ளோஸா பழகவும், சரி அப்பாவோட இது இல்லாம ஆதரவு இல்லாம இருக்கா, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஏத்துக்கிட்டு எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்க சொன்னேன். அதுக்கு வந்து எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்டாங்க. சென்னையில ஃபாரூக் அகமது, அவங்க ஒய்ஃப் ஷிராய் நிஷா, இவங்க தான் என் வாழ்க்கையை அழிச்சது. அவங்கதான் வந்து என் வீட்டுல வந்து பொண்ணு கேட்டது. எனக்கு மகளா கொடுங்க, மருமகளா இல்ல மகளா கொடுங்கன்னு கேட்டாங்க. எ- எங்க வீட்டுல என் தம்பி அம்மாவுக்கு இஷ்டம் இல்ல முஸ்லிமா மதம் மாதிரி கொடுக்கறதுக்கு. இருந்தாலும் முத வாழ்க்கை போயிடுச்சு, ரெண்டாவது வாழ்க்கையாவது நல்லபடியா அவ அமையட்டும், சின்ன வயசா இருக்கான்னு சொல்லிட்டு என்ன வந்து மேரேஜ் பண்ணி கொடுங்க சம்மதம்னு சொல்லி தெரிவிச்சாங்க. ஆனா இதோட அவங்க விலகிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இவர் என்னை பார்த்து பாருன்ற நம்பிக்கையில இவர் சொன்ன மாதிரி நான் களிமா சொல்லி மதம் மாறி பள்ளிவாசல் முறைப்படி நிக்கா பண்ணி அன்னைக்கு ஈவினிங்கே பெங்களூருக்கு நாங்க போனோம், ஃப்ரேசர் டவுன் போனோம். அங்கதான் நாங்க வாழ்ந்தது எல்லாமே. அங்க அல்சூர்ல வச்சுதான் ரிஜிஸ்டர் மேரேஜும் என்ன பண்ணினாரு. அங்க ஒன் இயர் என் பையன் தேர்ட் ஸ்டாண்டர்ட் அங்க அங்க இருக்கிற ஸ்கூல்ல தான் படிச்சான். என் பையனை வந்து அரவிந்தன் என்கிற- அரவிந்தன்ற பேரை வந்து முகமது அபீப்னு சொல்லிட்டு சுன்னத் ஆபரேஷன் பண்ணி பேரை மதம் மாத்தி பேரையும் மாத்திருக்காரு. இப்ப ஸ்கூல்ல முகமது ஹபீப் அப்படின்ற பேர்ல இருக்கிறான். செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இப்ப வந்து எனக்கு அதுக்கப்புறமேட்டு வயிற்றுல ட்வின்ஸ் உருவாச்சு. அங்க இருந்து எங்க மாமியார் வந்து என்னை வந்து நம் இது இஸ்லாத்துக்கு மாறினாலும் அவங்க முறைப்படி தொழுதாலும் ஆனா அவங்களுக்கு வந்து என்ன பிடிக்கல. இந்து ம- பொண்ணு வேண்டாம், காஃபி, நான் இதை சொல்லக்கூடாது, தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க, காஃபி தேவடியா காஃபி தேவடியானே சொன்னாங்க. இந்து மதம் நாயின்னு. நான் வந்து இவங்க இவங்களுக்கு இஷ்டப்படிதான் நான் மதம் மாறினேன். ஆனா அவங்களால ஏத்துக்க முடியல. எங்க மாமியார் வந்து சின்ன அப்- அப்பையில இருந்து என்ன வந்து சைலண்டா எவ்வளவு டார்ச்சர் பண்ணணுமோ பண்ணுவாங்க. என் ஹஸ்பண்ட் கூட உட்கார விட மாட்டாங்க, பேச விட மாட்டாங்க.
ஒரு காலையில இருந்து நைட்டு ஒன்பதரை பதினோரு மணி வரைக்கும் பூண்டு பல்ல உரிக்க வச்சு அதை மேல சீவ வச்சு, அதாவது ஒரு ஒரு மாதிரி சைக்கோத்தனமா என்ன வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. இப்போ ஒரு பாத்திரம் விளக்க வைக்கிறது கூட பாத்திரம் விளக்கி அது விம் சோப்ல விளக்கி அதே வந்து சபீனா போட்டு விளக்க வைப்பாங்க. அது மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டா அவங்க வந்து ஒரு எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அதை வந்து விதவிதமா கொடுமைப்படுத்துறதுல அவங்க ஸ்பெஷலிஸ்ட். ஆனா அவங்க வந்து அவங்க பண்றதெல்லாம் எதையுமே நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா வந்து நான் ஏற்கனவே முதல் லைஃப் இழந்ததுனால அந்த ரெண்டாவது வாழ்க்கையோட அருமை என்னன்னு எனக்கு தெரியும். அதனால நான் அவங்களுக்காக என்ன வேணாலும் செஞ்சுட்டு தான் இருந்தேன். அவங்க சொல்றபடி ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேச மாட்டேன். அவங்களுக்கு கொரோனா வந்திருந்தப்ப கூட என் ஹஸ்பண்டும் அவங்க பெத்த பொண்ணும் அவங்க சொந்த பந்தமும் யாருமே ஹாஸ்பிட்டல் இருந்து பார்க்கல. நான் வயித்துல ரெட்ட குழந்தையோட நான் தான் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு கொரோனால அவங்கள காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான வந்து நான் நாட்டு மருந்து வைத்தியமும் செய்ய அவங்களுக்கு செய்ய சாப்பாடு எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். ஆனாலும் அவங்க என்ன செய்வாங்க, என்னை பெங்களூர்ல இருந்து திருவாரூர் வரவழைச்சு அங்க கொரோனா வந்தப்ப நான் காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தப்ப வாசப்படியில அந்த செருப்பு போடுற இடத்துலதான் வந்து என்ன படுக்க வைப்பாங்க. வயிற்றுல ரெட்ட புள்ளையா நான் இருப்பேன். காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் எனக்கு சாப்பாடு கூட தரமாட்டாங்க, விட மாட்டாங்க. அவளை அடிடா சொன்னா என் வீட்டுக்காரர் என்ன எதுனா கேட்காம பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அடிப்பாரு. எனக்கு ரெட்ட புள்ள மயக்க மயக்கமா வரும், பசியும் பட்டினியுமா இருப்பேன். அதோட அதான் வீட்டை விட்டு வெளியே விரட்டுவாங்க. பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் வாசல்லையே நிப்பேன். அங்க இருக்கிறவங்க ரோட்ல போறவங்க ஜமாத் பீப்புள் எல்லாம் கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுக்கு சொல்லட்டுமான்னு கேட்பாங்க. நான் சொன்னேன் வேண்டாம், எங்க வீட்டுல சொல்லாதீங்க, நான் மதம் மாதிரி வந்துட்டேன்னு சொல்லவும் அப்புறம் கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணி வீட்டுக்குள்ள அனுப்பி வைப்பாங்க. எங்க மாமியார் கோச்சிக்கிட்டா அவங்க பக்கத்துல பங்களா வீடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க அக்கா மருமக வீடு, அங்க போய்க்குவாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் ஏதாவது ஒரு டிஃபன் பண்ணி வச்சா கூட இந்த டிஃபன் வேணாம், எனக்கு வேற டிஃபன் செஞ்சு வையா அப்படின்னு அந்த காலையில சாப்பாடு மதியானம் சாப்பாடு சாப்பிட முடியாத அளவுக்கு தான் பண்ணுவாங்க, வயித்துல புள்ள தாச்சிட்டே இருந்தா கூட. அதோட தான் என்ன வீட்டை விட்டு ரெட்ட பிள்ளையோட விரட்டி விட்டாங்க. நான் எவ்வளவு கெஞ்சிட்ட, வயித்துல மூணு மாசம் ஆகாம டிராவலிங் பண்ணா குழந்தை கரு இதாயிடும் மாமி, நான் எவ்வளவு கெஞ்சிட்டேன். அதோட அதுக்கு விரட்டி விட்டு என் ரெண்டு குழந்தையும் இறந்து போச்சு. ரெண்டே கால் நாள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு குழந்தையும் நார்மல் டெலிவரியில எடுத்தாங்க. நானே பொறுத்துக்கிட்டேன், ஏன்னா இது ரெண்டாவது வாழ்க்கைன்னு சொல்லிட்டேன். ஒன்றரை மாசத்துலயே மறுபடியும் மூணு குழந்தை தரிச்சிச்சு. மூணு குழந்தையில உண்டானதான் என் பையன் முகமது ஹபீஸ். அந்த குழந்தை தரிச்சும் வயித்துல ரெட்டை புல்லு உருவான பையன் அந்த ஃபர்ஸ்ட் ட்வின்ஸுக்கு இருக்கிற மாதிரியே பப்பாளி ஜூஸ் கண்ட டேப்லெட் தான் கொடுத்து மறுபடியும் இந்த மாதிரி இது வேண்டாம் வேண்டாம் சொல்லி இது பண்ணி விட்டு எங்க மாமியாரும் என் ஹஸ்பண்ட் டார்ச்சர்ல வயித்துல அந்த ட்வின்ஸ் இறந்துருச்சு. ட்வின்ஸ் இறந்தும் வயித்துல அந்த ஒரு கருவை உருவாக்கி உருவான கருவை அப்படியே வளர்த்துட்டு வந்தேன். மூ ரெண்டு இறந்த கருவும் ஒரு உருவான கருவை சேர்த்து வளர்த்தேன். எட்டு மாசத்துலயே வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து லேடிஸ்னா ரொம்ப அஃபேர் அதிகம்.
ரொம்ப கொச்சையா சொல்ல போனா பேடு வச்சு மென்சஸ் ஆகி பேடு வச்ச எந்த பொண்ணா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரே ஒரு டேஸ்ட் உள்ளவர். ரோட்ல எந்த பொண்ணு போனாலும் யூஸ் பண்ணணும்னு நினைப்பாரு. ஒரு ஒரு டிராவலிங்ல வந்து எங்க கூட ட்ரெயின்ல வந்தா கூட ஒரு பொண்ணோட நெஞ்சு குழி பாக்குறது, வேகினால பாக்குறது, பச்சை பச்சையா அவருக்கு அந்த மாதிரி மட்டும்தான் அவரோட தாட்டு போகும். ஒரு எஃபில கூட அவர் வந்து சிங்கிள்னு போட்டு நம்பரை போட்டிருப்பாரு. நான் இதெல்லாம் ஏன் கூட நான் அவரை எவ்வளவோ கரெக்ட் பண்ணணும்னு நினைச்சேன். கடைசியில இப்ப என்னவே அவர் விட்டுட்டு ஓடிட்டாங்க. என்னால ஒண்ணுமே செய்ய முடியல. எவ்வளவு போராடி பார்த்துட்டேன். அவர் அவரோட முழு குணமும் எனக்கு எப்ப தெரிஞ்சிச்சுன்னா, எனக்கு குழந்தை எட்டு மாசத்துல வயித்துல இருக்கும்போது கீழே இருக்க முஸ்லீம் லேடியை பார்த்துக்கிட்டே ஏறினாங்க. நான் போய் சொன்னேன், உன்னை நம்பிதானே வந்திருக்கேன், உன்னை நம்பிதானே மதம் மாறி நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், உன்னை நம்பி ரெண்டு வயித்துல குழந்தை இருக்கு, கையில ஒரு பையன் இருக்கான்னு சொன்னதுக்கு அவர் என் அவர் வந்து அப்படிதான் செய்வேன் அப்படிதான் செய்வேன்னு ரெண்டு கையை பிடிச்சி முறுக்கி இங்க குத்து குத்துன்னு குத்தி அப்படியே தள்ளி விட்ட வேகத்துல என்னால எந்திரிக்க முடியல. வயித்துல மூணு கரு உருவானதுல நான் எட்டு மாசம் அந்த நிற மாசம்ன்றதுல என்னால அசைய கூட முடியல. அப்படியே வயித்துல டப்பு டப்பு டப்புன்னு நஞ்சு கொடி பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சோர் பிரசவ வலி தாங்க முடியல. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா அங்க லலிதா நர்சிங் ஹோம்ல இம்மிடியட்டா வந்து சிசேரியன் பண்ணி எடுக்கணும்ட்டாங்க. ஆனா குழந்தைக்கு கல்லீரல் முதிர்ச்சி அடையல. அது இன்ஜெக்ஷன் போட்டு இமீடியட்டா ஆக்சிஜன் வச்சு என்ஐசில கொண்டு போய் அட்மிஷன் போட்டு பதிமூணு நாள் குழந்தை கூட ஜிஹெச்ல இருந்து கையில கொடுத்தாங்க. அங்க இருந்து குழந்தை கூட்டிட்டு வந்து அடிக்கடி இன்னும் அவனுக்கு மூணு வயசு வரைக்கும் இன்ஹலர் ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. காலையில நைட்டு கொடுத்துட்டு இருக்கிறேன். அஸ்தலின் புட்டி பப்பு கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்படி இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து மூச்சு திணறல் வந்தா நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஐசியூல சேர்த்து அட்மிஷன் போட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். என் என் ஹஸ்பண்ட் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கிட்டத்தட்ட பதிமூணுல இருந்து பதினஞ்சு கோடி ப்ராப்பர்ட்டி இருக்கு. பெங்களூர்ல அஞ்சு பிளாட் வந்து ஃப்ரேசர் டவுன்ல இருக்கு. ஓசூர்ல அனேகல்ல வந்து நாலரை கோடி இருக்கு. இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கிட்ட எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இடம் வாங்கி போட்டிருக்காரு. திருவாரூர் அழியக்கம்ல ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் போட்டிருக்கு இடம் இருக்கு. இது இல்லாம அவருக்கு பிடிச்ச காமா கார்டன் செக்ஸ் கம்பெனில வந்து செக்ஸ் ப்ராடக்ட் கம்பெனில அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. ஆனா வந்து நான் பணம் காசுக்கு ஆசைப்படல. எனக்கு வந்து போன வருஷமே வந்து விட்டுட்டு போனப்ப என்ன ரெண்டு வீடு வாங்கிட்டு இருபது லட்சம் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பணம் காசுக்காக நான் மதத்துல இருந்து மதம் மாறி வரல. என் ஹஸ்பண்ட் வந்து பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணாலும் அவர் கூட இருந்தா எனக்கு அது போதும். குழந்தைங்க இருக்காங்க, நான் அவரோட வாழணும்னு ஆசைப்படுறேன், ஏன் என் கூட பேச விட மாட்டேன்றீங்கன்னு கூட கேட்டு பார்த்துட்டேன். இவர் விட்டுட்டு குழந்தை பிறந்த விட்டுட்டு மறுநாளே வந்து ஓடி போயிட்டாரு. ஓடி போயிட்டு பேம்பஸ் வாங்கிட்டு வரேன்னு போனவரு வீட்டுக்கு வரவே இல்லை. போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. அப்புறம் நான் மறுபடியும் எங்க மாமிக்கு போன் அடிச்சு அடிச்சு அப்புறம் வரவழைச்சேன். மறுபடியும் மூன்றரை மாசத்துல வந்துட்டு மறுபடியும் ஓடி போயிட்டாரு. மறுபடியும் போன் அடிச்சு போன் அடிச்சு கெஞ்சி வரவழைச்சேன். ஆறு மாசத்துல என்ன பண்ணாரு, எனக்கு முதல் நாள் வீட்டுக்குள்ள நுழையிறப்ப எனக்கு இந்தியால இருக்கவே இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்தாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. மாவரச்சிட்டே அதை நான் கேட்டுட்டு இருந்தப்ப நைட் பதினோரு மணிக்கு அவர் மொபைல்ல மெயில்ல எடுத்து பாக்குறேன், டெலிட் ஃபோல்டர்ல விசா காப்பி இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கையில குழந்தைங்க இருக்காங்க, நீங்க அப்ராட் போறனாலும் போங்க, ஆனா சொல்லிட்டு போலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ஆனா வந்து நான் போ எடுத்தது உண்மைதான், ஆனா நான் போகல அப்படின்னாரு. பாஸ்போர்ட் காணா போச்சுன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி விசா வந்துச்சு அப்படின்லாம் கேட்டேன். நான் போகலன்னு சொல்லிட்டு பள்ளிவாசல் பஷீர் பாய்ட்ட பாஸ்போர்ட் கொடுத்துருக்கேன் பாலக்கரையில, வாங்கிட்டு வரேன்னு போனவரு அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டாரு. இவர் கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுல இருந்து துணிமணி எல்லாம் எடுத்து பாலக்கரை பள்ளிவாசல்ல அவங்க ஹஜ்ரத் ரூம்ல வச்சிருக்கிறது ஆஹ் எல்லாமே அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த பஷீர் பாய்ன்றவர் வந்து அப்பவே என்னை வந்து ரொம்ப மிரட்டினாரு. ஆஹ் நீ வந்து இது பண்ணிக்கோ, தலாக் பண்ணிக்கோ அப்படின்லாம் சொன்னாங்க. நான் சொன்னேன், என் ஹஸ்பண்ட் கூட நல்ல மியூச்சுவலா போயிட்டு இருக்கு, நீங்க ஏன் என்ன எப்ப பார்த்தாலும் பிரிக்கணும் பிரிக்கணும்னு பாக்குறீங்கன்னு கேட்டேன். இப்ப நீ வர்றியா இல்ல உன் ஹஸ்பண்ட் வந்து போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவர் எங்கேயாவது விசா எடுத்துட்டு ஓடிடுவாரு, வேற எங்கேயாவது வேணாலும் நிக்கா பண்ணிக்குவாரு, பண்ண முடியும் பாக்குறியா நீன்னு மிரட்டினாரு. நான் சொன்னேன், நான் ரெஜிஸ்டர் மேரேஜ் லீகலா பண்ணிருக்கேன், இதுக்கு மேல சட்டம்னு ஒண்ணு இருக்கு, அப்படி பண்றேன்னா நீங்க பண்ணுங்க, நானும் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் நான் பாத்துக்கிறேன்னு நான் சொல்லிட்டு வச்சுட்டேன். கடைசியில அதே மாதிரி இவர் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலை விசா எடுத்ததுல தலைமறைவாயிட்டாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா வந்து நான் இமீடியட்டா நான் என்ன பண்ணேன், பாஸ்போர்ட் ஆபீஸ் மெயில் ஐடி எடுத்து திருச்சி பாஸ்போர்ட் ஆபீஸ்க்கும் பெங்களூர் பாஸ்போர்ட் ஆபீஸ்க்கும் ஆர்பிஓக்கு மெயில் ஐடி மெயில் அனுப்பி நான் இமீடியட்டா பாஸ்போர்ட்டை லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணவும் அவர் வந்து இந்தியால இருக்காரு, இருந்துட்டாரு. நான் அப்புறம் அவரை தேடிக்கிட்டு திருவாரூர் போனேன். எங்க மாமியாரும் வீட்டை கூட்டிட்டு தலைமறைவாயிட்டாங்க. அப்புறம் நான் சென்னைக்கு வந்து ஃபாரூக் அகமது அவங்க வீட்டுக்கு வந்து விசாரிச்சப்ப அவங்க அவங்க பொண்டாட்டி வந்து இந்த இது இதுதான் என்னோட ஹஸ்பண்ட், என்னோட பெரிய பையன், என்னோட குழந்தை. இது வந்து பள்ளிவாசல் முறைப்படி நிக்கா பண்ணினது என்ன, இவங்கதான் ஃபாரூக் அகமதுன்றவர் சென்னையில இருக்காரு. இவர் தான் மொத ஒய்ஃபையும் கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணையும் அறுத்து விட்டது இவர் தான். இப்ப எனக்கும் வந்து நிக்கா வீட்டுக்கு வந்து பேசி நிக்கா பண்ணி விட்டு அதுக்கப்புறம் பெங்களூருக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி விட்டு இப்ப என்னை பிரிச்சு விடுறதுக்கு எல்லா காரணமும் இவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க வைஃப் சிராய் நிஷா, இவங்கதான் வந்து முழுக்க முழுக்க என்னை வந்து போய் ரெண்டு பிள்ளைங்களோட போய் தற்கொலை பண்ணிக்கோ, நீ காஃபி தேடி அதானே, எங்க சமுதாயத்துல இஸ்லாத்துல நாலஞ்சு கல்யாணம் இருக்கு, நிக்கா இருக்கு, ஒன்னும் நான் எங்க மதத்துல ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னாங்க. ஆனா எங்க மாமியார் கொரோனா வந்தப்ப நான் நல்லபடியா பார்த்து அவங்க உயிரை காப்பாத்தினப்ப இதே வந்து இதுலதான் வந்து எங்க மாமியாரோட ஹஸ்பண்ட் இறந்து போனாங்க. ஆனா இந்த டைம்ல நீ காப்பாத்திட்ட, நாங்க எல்லாருமே வர முடியாது, எங்களுக்கும் வந்து உயிர் பயம் இருக்கு, ஆனா நீ வயிற்றுல பிள்ளையோட போய் காப்பாத்தின, நீ நல்லா இருப்பா அப்படின்லாம் சொன்னவங்க இன்னைக்கு என் வாழ்க்கையவே அழிக்கிறதுக்கு இவங்கதான் காரணமா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமா என் ஹஸ்பண்ட்க்கு சப்போர்ட் பண்றாங்க. நானும் வந்து ஆஹ் இப்ப வந்து அவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணம் பண்ணி குழந்தையும் கொடுத்துட்டு விட்டுட்டு ஓடுறாரு. இதை நான் வந்து எப்படி கண்டுபிடிச்சேன்னா, இவர் போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாகி போனப்ப நான் இவரை ஊருக்கு பெங்களூர் போய் விசாரிச்சேன். அங்க இருக்கிற டெனன்ட் எல்லாமே வந்து இப்ப நீங்க வந்து மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் கொடுத்தேன் அவரை காணான்ட்டு பாலக்கரையில. அங்க போய் விசாரிச்சப்ப அவங்க சொன்னாங்க, பதினஞ்சாம் தேதி பத்தாம் தேதி வாக்குலதான் உங்க வீட்டுக்காரர் வந்து வாடகை கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க, இப்ப வரல அப்படின்னாங்க. அப்புறம் அங்க இருக்க ஸ்டேஷன்ல உள்ளவங்க எல்லாம் வந்து இந்த வீட்டுக்கு வந்து லீகல் ஒய்ஃப் இவங்கதான், அந்த குழந்தைதான் இந்த வாரிசு, ஒன்னா அவர் வரலன்னா ஒரு வீடை வாடகை ஒரு வீட்டை காலி பண்ணி அந்த பொண்ணு கொடுத்துட்டு ஒரு வீட்டு வாடகை அந்த பொண்ணுக்கு கொடுங்க, அவங்க ஃபேமிலி தங்கணும்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி வராம அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு நான் என் கூட வாழ மாட்டேன், நான் கோர்ட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கீழே வந்தோடனே என் கூடவே ஆட்டோல வந்துட்டாரு. வந்துட்டு ஸ்டேஷன்ல இந்த இந்த அட்வொகேட் வந்து பெனாசிர் அட்வொகேட், இவங்கதான் லோக்கல்ல கட்ட பஞ்சாயத்து பண்ணி என்னை எங்க போனாலும் என்னை வச்சு மிரட்டுறது, எந்த இடத்துல வந்து கமிஷனர் ஆபீஸ் போனாலும் சரி எந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் எடுக்க விடாம எஃப்ஐஆர் போட விடாம என்ன எங்க ஹஸ்பண்டை முழுக்க முழுக்க ப்ரொடெக்ட் பண்றாங்க. இவங்களோட இன்னொருத்தவங்க வந்து பெனட்ராஜ்ன்றவங்க. இப்ப வந்து இவரை வந்து கோர்ட்ல டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்காரு, கோர்ட்டுக்கும் வரமாட்டேன்றாரு. நான் வந்து ஜட்ஜம்மாட்ட சொல்லிட்டு அழுதேன், கை குழந்தையோட நான் ஒரு ஒரு வாய்தா விடாம நான் வந்துட்டு போயிட்டு இருக்கேன். அவங்க வந்து பெட்டிஷன் போட்டது எல்லாமே தப்பு. நான் பெங்களூர் திருச்சியில இருந்த மாதிரி போட்டிருக்காங்க, நான் கல்யாணம் ஆகி பெங்களூர்ல தான் இருந்தேன். நிக்கா ஆனிருக்கு, நிக்கா ஆனதே மறைச்சிருக்காங்க, செக்ஸே இல்லைன்னு போட்டிருக்காங்க. செக்ஸ் இல்லாம ஏழு குழந்தை எப்படி உருவாயிருக்கும்? ரெட்டை புள்ள மூணு புள்ள அவர் விட்டுட்டு போனப்ப மறுபடியும் குழந்தை தரிச்சு, அதுவும் நான் அவர் நைட்டும் பகலுமா அவரு போன நினைச்சு அழுது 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 கையில பணம் இல்லாம ஆறு மாசம் கை குழந்தையோட பால் போட்டு கூட காசு இல்லாம பிச்சை எடுத்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். எங்கேயுமே கேட்க முடியல, ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன். பள்ளிவாசல்ல போயிட்டு அங்க போயிட்டு நின்னு அழுது போறவங்க வந்து மளிகை சாமான் வாங்கி கொண்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ரொம்ப ரொம்ப அவமானப்பட்டுட்டேன். எனக்கு தெரிஞ்சவங்க அரிசி மூட்டை வாங்கி கொடுத்து அந்த அரிசியில வந்து என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுறீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் ப்ரெஷர் கொடுத்து நான் பெங்களூர் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்பதான் பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு எழுதி கொடுத்தாரு. அப்புறம் இங்க கமிஷனர் ஆபீஸ்ல நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் தரேன், நான் கோர்ட்டுக்கு போறேன்னு எழுதி கொடுத்தாரு. அப்புறமேட்டு பார்த்தா கோர்ட்டுக்கும் வரல. நான் எட்டு மாசமா கோர்ட்டுக்கு வராதனால ஜட்ஜம்மாட்ட சொன்னப்ப உன் ஹஸ்பண்ட் எங்க இருக்காரு, நீ தான் போய் பார்க்கணும், உன் பின்னாடியே வர முடியாது இல்லையா, பாத்துட்டு வான்னு சொன்னாங்க. சரின்னு என்னோட ஃப்ரெண்டும் ஒரு பொண்ணு அந்த இந்த இதுல சொல்ல வேணாம்னு அந்த பொண்ணு ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டா, அதனால நான் சொல்லல. அந்த பொண்ணு தான் எனக்கு கூட இருந்து முழு சப்போர்ட் பண்ணது. அங்க வந்து அந்த என் ஹஸ்பண்ட்ட பேசி, அதாவது பக்கத்துல இடம் வாங்க கேக்குற மாதிரி வந்தப்போ டோட்டலா வந்து அவரே நேரா வந்துட்டாரு. கோர்ட்டை வந்து ஏமாத்தினவரு நேரா வந்து பொண்ணுன்னு நேரா வந்துட்டு அவரோட என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்கன்னு புது நம்பர் எல்லாம் கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட தப்பான முறையில பேச ஆரம்பிச்சு நியூடு பிக்சர்ஸ் முத கொண்டு அனுப்ப ஆரம்பிச்சாரு. இதுக்காகவே இவரை கண்டுபிடிக்கணும்னு இந்த மொபைல் நான் போட்டேன். அந்த பொண்ணோட பேர்ல சிம் கார்டு வாங்கி பத்து நாளா நானே கட்டின பொண்டாட்டி நானே அவரோட ஒய்ஃபே வந்து பேசினேன். இதுல எல்லா வாட்ஸ்அப் உள்ள சேட்ஸ் இருக்கு. எப்படி கோர்ட்டை ஏமாத்த போறேன், எப்படி ஒவ்வொரு பொண்ணா வந்து விட்டுட்டு போறப்ப சொத்து வந்து நான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரூபா கூட என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு தரணும். என் லாயர் வந்து கோர்ட்டை எப்படி ஏமாத்திட்டு போகணும், நீ வந்து இங்க இருக்காத, எப்படியாவது போயிட்டு கிளம்பி ஓடிடு, உன் கேஸை எப்படி முடிக்கணுமோ நான் முடிச்சுக்கிறேன், என் மேல மீறி கம்ப்ளைண்ட் பண்ணா நான் எப்படி உன் பொண்டாட்டியை ஹேண்டில் பண்ணணுமோ பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். வாய்ஸ் ரெக்கார்ட்ல இருந்து எல்லாமே வச்சிருக்கேன், அது தனியாவும் எடுத்து வச்சிருக்கேன். இதுல எல்லா எவிடன்ஸும் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இதுல பாத்துக்கலாம். இந்த யாரோ ஒரு பொண்ணுக்காக லவ் யூலாம் அனுப்பியிருக்காரு. இதுல வந்து ரூம் போட்டு தரேன், ரூம் போட்டு பெங்களூருக்கு போலாம், ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வா, நான் உனக்கு வீடு வாங்கி தரேன் அப்படின்னு எல்லாமே போட்டிருக்காரு. கட்டின பொண்டாட்டி பிள்ளைங்க எங்களுக்கு பணம் கொடுக்கணும், ஒரு ரூபா கூட ஏன் கொடுக்கணும்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா யாரோ ஒரு ஒரு பொண்ணுக்காக வீடு வாங்கி தரேன் எல்லாம் பண்றேன்னு சொல்லி போட்டிருக்காரு. இதுல வந்து எப்படி வந்து ஃபக்கிங் எப்படி பண்ணணும்ன்ற முதற்கொண்டு வீடியோல இருக்கு. அசிங்க அசிங்கமா இதெல்லாம் வீடியோ காட்டக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா அவரோட கேரக்டர் வைஸ் என்ன மாதிரி இன்னொரு பொண்ணு இப்ப ஏமாந்துட்டு இருக்கா அவர்கிட்ட. Seven four eight three zero six zero five two எயிட்ன்ற நம்பர்ல என்கிட்ட சாட் பண்ணிக்கிட்டே இன்னொரு பொண்ணுகிட்டே சாட் பண்ணிட்டு இருக்காரு. அதோட மெசேஜ் வந்துட்டு இருக்கு. இப்ப சென்னையில சையத் சபானா பாத்திமான்ற ஒரு பொண்ணுக்கு அயான்ற ஒரு குழந்தையை கொடுத்து ஒரு மாச கை குழந்தையோட ஏமாத்திட்டு ஓடி போயிருக்காரு குவைத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வெறுத்து என்ன மாதிரி தேடி அலைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அந்த சென்னை ஃபாரூக் அகமதை வச்சு என்கிட்ட சொத்தே இல்ல, வெறும் திருவாரூர்ல இருக்க வாடகை வீடுதான்ற மாதிரி காமிச்சு பத்து லட்சத்தை கொடுத்து முடிச்சிருக்காங்க. இப்ப நான் அந்த மீடியா மூலமா அந்த சென்னை சையத் சபானா பாத்திமாவுக்கும் சொல்ல விரும்புறேன், தயவு செய்து என்ன மாதிரி நீங்களும் ஏமாந்துருக்கீங்க. அவருக்கு சொத்தெல்லாம் இல்லாமலாம் இல்ல, எல்லாரும் எல்லாம் இருக்கு. நீங்க உங்க பையனுக்கு வாங்கினது பத்தாது. தயவு செய்து கோடிக்கணக்குல இஸ்மாயில் அவன் அவர்கிட்ட வந்து சொத்து இருக்கு. நீங்க உங்க பையனுக்கு தேவையானதை ரெக்கவரி பண்ணுங்க கோர்ட்டு மூலமா, பிளீஸ். ஏன்னா எனக்கும் குழந்தை இருக்கு, அதோட வேதனை என்னன்னா இழந்த உங்க உங்களை மாதிரி எனக்கும் தெரியும். அதனாலதான் நான் இது மூலமா சொல்றேன், மீடியா மூலமா. ஏன்னா வந்து உங்க போட்டோ வந்து என்கிட்ட இருக்கு. இதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப். இந்த பொண்ணுதான் சையத் சபானா பாத்திமா. இது வந்து நானு செகண்ட். இந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு ஒரு மாசத்தோட ஓடி போயிருக்காரு. எனக்கு வந்து குழந்தைய கொடுத்துட்டு ஆறு மாசத்துல ஓடி போனாரு. போனா ஆனா நான் லவ் பண்ணிட்டேன் பாஸ்போர்ட்டை வச்சு. இப்ப வந்து இங்க மாட்டிக்கிட்டு கோர்ட்டுக்கு வந்துட்டு கோர்ட்டுக்கு சரியா வராம அவரோட பிளானே முட்டுட்டு ஓடணும்ன்றதுதான், ஒரு ரூபா கூட தராம. இப்ப முழுக்க முழுக்க வந்து அட்வொகேட் தான் சப்போர்ட் பண்றாங்க. எங்க போனாலும் டிவிசிக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனா அங்க குடும்ப வன்கொடுமையிலையும் அங்க இருக்க மேடம் ஐம்பது லட்சத்தை வாங்கிட்டு சைன் பண்ணிட்டு போ அப்படின்னு அங்க மிரட்டுறாங்க. இங்க அவங்க லோக்கல் ஜமாத் மூலமா இது பண்ணா அவங்க பதி திருவாரூர்ல வந்து பதிமூணு வருஷமா இருக்காங்க. ஆனா ஜமாத்துக்கு கட்டுப்படாதவங்க, ஜமாத்துக்கு அந்த இது இல்ல, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. பெங்களூருக்கு அங்க போய் இன்ஃபார்ம் பண்ணா பெங்களூர்ல வந்து வீடுதான் இங்க இருக்கு, இங்க அவங்க இருக்கிறதே இல்ல, நீங்க என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. எங்க போனாலும் வந்து என்னால வந்து நீதி கிடைக்கல. நான் கோர்ட்டுக்கு வந்தாலும் சரி, கோர்ட்ல உள்ள எவிடன்ஸ் வச்சு அவரு இந்த இவ்வளவு எவிடன்ஸுமே அவருக்கு எதிரான உள்ள எவிடன்ஸ் தான். ஈவன் பாஸ்போர்ட் காப்பியில முதற்கொண்டும் என்னோட ஒய்ஃப்ன்ற காலத்துல நில்லுன்னு தான் போட்டிருக்காரு. ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆகி அவருக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்க, ஆனா ஒய்ஃப்ன்ற காலத்துல நில்லுன்னு போட்டிருக்காரு. இதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா எதுவுமே செய்ய முடியல. ஆனா வந்து இப்ப ஏன் லாயர் வந்து நான் ஒரு லாயர் வச்சிருந்தேன், அவங்க எனக்கு டிவிசிலோ இன்டிமேட்டர்ஸ் கேஸோ எல்லாமே போடாம என்ன டோட்டலாவே ஏமாத்திட்டாங்க. எங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு என் எவிடன்ஸ் எல்லாம் தூக்கி அங்க கொடுத்துட்டாங்க. நான் ஆர்டிஐ போட்டு தனிப்பட்ட உரிமையில வாங்கினதெல்லாம் வந்து வெறும் திரு தமிழ்நாட்டில் உள்ள பெட்டிஷன் மட்டும் என்கிட்ட கொடுத்து பெங்களூரோட பெட்டிஷனை மறைச்சிட்டாங்க. ஏன்னா ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அங்க இருக்குன்னு. ஆனா என்கிட்ட ஜெராக்ஸ் காப்பி இருந்ததுனால என்னால இன்னொரு காப்பி வாங்க முடியும். ஆனா அவங்க எல்லாம் நினைச்சிட்டாங்க என்னை வந்து ஈஸியா ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் உங்களை தேடி வந்தேன். இது ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணது நானு. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிக்கா பண்ணினது. இது வந்து நான் பெங்களூர் கர்நாடக பிரபுன்ற பேப்பர்ல வந்து லீகலா அபிடவிட் வந்து இது பண்ணி நான் கோர்ட்ல போட்டுதான் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணினது. இது என்னோட ஆதார் கார்டு. இது என் பையனோட பிறப்பு சான்றிதழ். எனக்கு பையன் இருக்கான். இது வந்து நான் வந்து இங்க லோக்கல்ல நிக்கா பண்ணும்போது ஹிந்துல இருந்து முஸ்லீமா மதம் மாறுறேன்னு சொல்லிட்டு உறுதிமொழி பத்திரம் பண்ணி கொடுத்தது. இது பண்ணிதான் என்ன மதம் மாத்தி தான் கல்யாணம் பண்ணாங்க, நிக்கா பண்ணது.
மேடம், இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை மூலமா உங்க கணவர்கிட்ட இருந்து எந்த நீதி தேவைப்படுது?
என்ன ஆஹ்
அவர் ஒட்டுமொத்தமா எத்தனை பெண்களை வந்து
நான் ஊர்ல போய் கேட்ட வரைக்கும் நான் மூணாவதுன்னு சொல்றாங்க மேடம். என் இப்போ வந்து சோ இப்போ வந்து நான் வந்து என் ஃப்ரெண்டு மூலமா பண்ணப்போ நாலாவது. இப்போ இன்னொரு பொண்ணு கூட இல்லீகலாவும் சாட்டிங்ல போயிட்டு இருக்குது. ஸோ இவர் வந்து ஒவ்வொரு பொண்ணா தப்பா பேசி இன்னொரு பொண்ணு கிட்ட க்ளோஸ் ஆக விரும்புறாரு. தன் ப்ராப்பர்ட்டியை காமிச்சு காமிச்சு ஒவ்வொரு பொண்ணை யூஸ் பண்ணிக்கிறாரு.
பல பெண்களோட தொடர்பு.
ஆமா, பல பெண்களை யூஸ் பண்ணிக்கிறாரு. இன்னொன்னு என்னன்னா குழந்தைய கொடுத்துட்டா அந்த பொண்ணுகிட்ட இருக்க மாட்டாரு, ஓடிடுவாரு.
அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு உங்களுக்கு தேவையான நீதி என்னவா இருக்கு?
நான் ஃபர்ஸ்ட் வந்து அவரோட வாழணும்னு ரொம்ப விரும்புனேன். குழந்தை இருக்காங்க, இது ரெண்டாவது வாழ்க்கை. காலை புடிச்சு கூட கெஞ்சிட்டு நான் எல்லாம் பண்ணேன். பெங்களூர்ல கூட கட்டி புடிச்சிட்டு அழுதுட்டு என்னை விட்டுட்டு போயிடாத தங்கம்னு சொல்லிட்டு தான் அழுதேன். இப்பயும் நான் என் குழந்தைக்கு முகம் தெரியணும், அப்பா முகம் தெரியணும்னு தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா எப்ப வந்து அவர் வந்து என்னை கொன்னுடணும்னு எல்லாம் நினைக்கிறாங்க. என்னை வந்து இவரை ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எங்க கொடுத்தாலும் வாழ வரேன் வாழ வரேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு என்கிட்ட இருக்கிற கம்ப்ளைண்ட் பேப்பர்ஸ், வீட்டுல இருக்கிற எவிடன்ஸ் என்னென்ன இருக்கோ துணிமணில இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிட்டு தான் போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி தலைமறை வர. இதேதான் அந்த ஃபர்ஸ்ட் பொண்ணுகிட்டயே செஞ்சிருக்காரு. வாழ வரேன்னு வந்துட்டு மூணு நாள்ல ஓடி போயிட்டாராம் ஜமாத்ல இருந்து பேசி. யார் கூடயுமே அவர் வாழவும் மாட்டாரு. அவருக்கு தேவை வந்து ஒவ்வொரு பொண்ணை வந்து விதவிதமா பார்க்கணுன்றது மட்டும்தான். இப்ப நான் என்ன நினைக்கிறேன்,
ஓகே மேடம், வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு பொருளாதார ரீதியா ஏதாவது உதவி வேணுமா?
கண்டிப்பா வேணும் மேம். இப்ப நான் வந்து அதுதான் முடிவு பண்ணிட்டேன். என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்னால வந்து இதுக்கு மேல என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, சத்தியமா முடியல. எல்லா பக்கமும் தோத்துட்டேன். என்னால கோர்ட்லயும் இவ்வளவு எவிடன்ஸ் இருந்தும் என்னால ஒண்ணும் செய்ய முடியல. அதே போல அவங்க வீட்டு சைடு எல்லாருமே வந்து அவரு சைடு சப்போர்ட் பண்றாங்க. என் வீட்டு சைடு எல்லாருமே என்ன உதறிட்டாங்க. கருப்பு துணி உடுத்துற, புர்கா போடுறேன்னு சொல்லிட்டு நீ நாயுடு பொண்ணா இல்லைன்னு என்ன வெறுத்துட்டாங்க எல்லாரும். அவரு வந்து என்ன மாதிரி இன்னொரு பொண்ணை ஏமாத்திடக்கூடாது. அவரு ஜெயிலுக்கு போகணும், எஃப்ஐஆர் போடணும். அதே மாதிரி எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அதுங்க வாழணும். அவர் அப்பா சொத்தை அவர் அனுபவிக்கிறாரு, அதே மாதிரி என் பிள்ளைக்கு வரணும், அந்த வாரிசுக்கு வரணும். அவனுக்கு இப்பதான் ரெண்டு வயசு தொடங்கி இருக்கு, இன்னும் எவ்வளவு இருக்குது அவன் வளரணும். அவனை படிக்க வைக்கணும், பண்ணணும். அவனுக்கு உண்டான அவன் வாங்கி கொடுங்க போதும் எனக்கு. நான் அதுங்களை வளர்த்துட்டு கூட நான் ஆளாக்குவேன். அதுங்களுக்கு நல்லா படிப்பு கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், அதுங்களை நான் வளர்த்து ஆளாக்கணும். தாயும் தகப்பனுமா நான் இருந்து பாத்துக்கிறேன். ஆனா அவரு இன்னொரு பொண்ணை ஏமாத்த கூடாது, சத்தியமா ஏமாத்த கூடாது மேடம். நான் பட்ட கஷ்டம் பல நாள் நைட்டு தூங்காம கொள்ளாம இருந்திருக்கேன். அவரை தயவு செய்து தண்டிங்க. அவருக்கு வந்து கூட இருந்து சப்போர்ட் பண்றது அந்த பெனாசிர் அட்வொகேட் பெனட் ராஜ், அந்த ஃபாரூக் அகமதுன்றவர். அவரை தயவு செய்து அவர் மேல பா- ஃபாரூக் அகமது மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. அவரை விட்டுறாதீங்க. அவரு எல்லா பொண்ணுங்களையும் இவர் தான் கல்யாணம் கூ- கூட்டி கொடுக்குற மாதிரி கட்டி கொடுத்து கட்டி கொடுத்து அறுத்து விடுறாரு.
அந்த போட்டோ காட்டுங்க. பொறுமையா காட்டுங்க, ஒரு ஒரு போட்டோ காட்டுங்க.
இவர்தான் ஃபாரூக் அகமது. இந்த ஃபர்ஸ்ட் அந்த இந்த சட்டையில இருக்கவர் தான் ஃபாரூக் அகமது.
அது நீங்க.
நீ வந்து கோர்ட்டுக்கு போறியா, ஸ்டேஷன் போறியா, நான் பார்க்காத கோர்ட்டா, நான் பார்க்காத சட்டமா, என்னை என்ன செஞ்சிடும் போ, நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை விரட்டி விட்டவரே இவர்தான். தயவு செய்து இவரை வந்து மாமா வேலை மாதிரி பாக்குறாரு என் வீட்டுக்காருக்கு. ஒவ்வொரு பொண்ணா கல்யாணம் பண்ணி வச்சு அறுத்து அறுத்து விடுற வேலைக்கு வரைக்கும் இவர் பாக்குறாரு. கடைசியா போனப்ப கூட இங்க ஏண்டி வந்து தேவடியான்னு தான் என்ன கையை பிடிச்சி அதை இழுத்து புள்ளையோட பிடிச்சி தள்ளி விட்டு என் கால்ல சேர் குத்தி வயித்துல குழந்தையோட வந்து வயித்துல இன்னொரு கரு உருவாகி அதுவும் அழிஞ்சிருச்சு.
சரி, உங்களுக்கு எப்படி அறிமுகம் உங்களுக்கு? இவ்வளோ இவ்வளோ தூரம் சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி பெண்களை
நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் மேன் பவர் டிராவல்ஸ்ல ஒர்க் பண்ணேன். அதுல இவரு குவைட்ல இருந்தாரு. நான் அனுப்பின பசங்க வந்து நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமா இவர் என் பர்சனல் நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணாரு. எனக்கு இப்போ வந்து அவங்க ஏஜ் கூட அந்த டிரைவருக்கு ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப்லயே இருந்தவரு நான் என்னோட வாட்ஸ்அப் டிபில நான் போட்டோஸ் நான் அப்பப்பா வைப்பேன், அதெல்லாம் பாத்துக்கிட்டே இருந்துட்டு அப்படியே நார்மலா பேச ஆரம்பிச்சுட்டு அப்படியே விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கு அப்புறம் ரொம்ப க்ளோஸா பேசுற மாதிரி பேசி, நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நீ விட்ட கண்ணீர்லாம் போதும், நீ வந்து உன்ன உன்னோட மதத்துல வெள்ளை புடவை கட்ட விட்டாங்கல்ல, நீ எல்லாத்தையும் தூக்கி விட்டேரி, நான் உன் பையனோட நான் ஏத்துக்கிறேன், எனக்கும் வந்து ஒரு குழந்தையோட இதாயிடுச்சு, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, நான் வந்து ஏத்துக்கிறேன், உன் வீட்டுல வந்து பொண்ணு கேட்கறேன்னு சொல்லவும், அப்புறம் நான் வரவழைச்சப்ப எங்க வீட்டுல வந்து பேசி முறைப்படி பத்திரிக்கை அடிச்சு பள்ளிவாசல்ல நிக்கா பண்ணி மேரேஜ் பண்ணதுதான்.
சரி, இப்ப ஜமாத்ல என்ன சொல்றாங்க? அஹ் முக்கியமா ஜமாத் தலைவர்கள் யாராவது பார்த்தீங்களா? பெரிய ஆண்கள் யாராவது பார்த்தீங்களா?
பாலக்கரையில ஆஹ் பஷீர் பாயின்றவர் தான் முழுக்க முழுக்க காசு வாங்கிட்டு என் ஹஸ்பண்ட் ஃபுல்லா வந்து துணிமணியில இருந்து திங்ஸ்ல இருந்து எடுத்துட்டு ஓடுறது ஹெல்ப் பண்ணி இப்ப அட்வொகேட் வச்சு கொடுத்தது முதற்கொண்டு அவர்தான். இப்ப நம்ம வேற இடத்துல இருந்தெல்லாம் முஸ்லீம் பீப்புள்ஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஆனா அவங்க எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி விட்டு மித்தவங்க யாரும் பேசினாலும் அவாய்ட் பண்ணி விட்டாங்க. அப்படியே பேசினாலும் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம் வாங்கிட்டு போக சொல்லுங்க அந்த பொண்ணு, அவர் வாழ மாட்டாரு, முடிச்சு விட சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு அப்ப விருப்பம் இல்லை முடிச்சு விடுறதுக்கோ எதுக்கோ. எனக்கு கையில குழந்தை இருக்கிறதுனால நான் எதுக்குமே வந்து ஒத்து வரல.
இன்னைக்கு புவார் கொடுத்தீங்கல்ல அதை பத்தி
ஆமா மேடம், இன்னைக்கு வந்து
எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க?
நான் வந்து அவங்க வந்து இதை முழுக்க முழுக்க நீங்க எஃப்ஐஆர் தானே போட சொல்லியிருக்கணும். கை குழந்தையோட வந்து நீங்க இருந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து சட்டம் வந்து ஹெல்ப் பண்ணும். நீங்க வந்து ஆரம்பத்துல மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்னு கொடுத்துருக்க கூடாது. எனக்கு தெரியாது சார், நான் சொன்னேன் வந்து நிலைமைய சொன்னேன். ஆனா பெட்டிஷன் டைப் பண்ணது வந்து அங்க இருக்கிற ரைட்டர் தான் சொன்னது. நீங்க பண்ணதே தப்பா பண்ணீங்க. உங்களை வந்து நீங்க பண்ணிருக்கிறது என்னன்னா, நான் மதம் மாறி வந்து கல்யாணம் பண்ண, இந்த மாதிரி விடோவா இருந்து இந்த மேரேஜ் பண்ணாரு, குழந்தை ஏற்கனவே இருக்கு, இப்பயும் குழந்தை பிறந்திருக்கு, திடீர்னு எங்களை ஏமாத்திட்டு விசா எடுத்துட்டு ஓட பார்த்தாருன்னு தெளிவா கொடுத்துருக்கணும், அப்பதானே உங்க சைடு ஸ்ட்ராங்கா இருக்கும்னாங்க. எனக்கு இது அப்ப தெரியல. நான் இருந்த பதஷ்டத்துல நான் அப்போதைக்கு அவர் வந்தா போதும்னு நான் நினைச்சேன். அவர் வந்து பெட்டிஷன்
உங்க உயிர் என்ன சொல்றாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா சத்தியமா உண்மை. ஏன்னா இப்ப நான் வந்து அம்மா அப்பா சைடு யாரும் ஆதரவு இல்லாம, அவங்க வீட்டு சைடு யாரும் ஆதரவு இல்லாம நான் தனியா ஒரு வீட்டுல இருக்கிறேன். இப்ப குழந்தைங்களை அவர் விட்டுட்டு போன வீட்டுல இருக்கிறேன் குழந்தைங்களோட. இப்ப வந்து இந்த மாதிரி நடக்கிறப்ப என்னை வந்து ஏதாவது ஒண்ணு பண்றதுக்கு அவங்க கண்டிப்பா செய்வாங்க. ஏன்னா அந்த ஜமாத்துல உள்ளவங்க வந்து ஹஜ்ரத் வந்து மாடி செகண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்காரு. டெய்லி வேவ் பாப்பாங்க. அவங்க ஒய்ஃப் தான் முழுக்க முழுக்க வந்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணதெல்லாம். சோ அதனால கண்டிப்பா செய்வாங்க. ஹெல்ப் பண்ணுங்க. ஆனா தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க. எங்க குழந்தைங்களுக்கு உண்டான நீதி வாங்கி கொடுங்க சார், தயவு செய்து. இது நான் வந்து இது ஸ்டாலின் ஐயா ஆட்சி, என்ன அவரோட அப்பா மாதிரி என்ன நான் நினைச்சிட்டு கேக்குறேன். அவன் வந்து மதம் விட்டு வ வந்தது தப்பா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒரு வாழ்க்கை கிடைச்சிச்சுன்னு தான் வந்தேன். ஆனா அதுவே என்னோட லைஃப் போகணும்னு எனக்கு தெரியாது, என் குழந்தைங்களை பாதிக்க தெரியாது. அவரு வந்து சட்டப்படி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. அவரு ஜெயிலுக்கு தயவு செய்து அனுப்புங்க. என்ன மாதிரி வேற போட்டு பாதிக்கப்படக்கூடாது. நான் முஸ்லீம்ல எல்லாத்தையும் தப்பா சொல்லல, ஒரு ஒரு சில பேர் கெட்டவங்க என் ஹஸ்பண்ட் மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. Thank you.